கூலி படத்துக்கு தேப்ப தேப்பையாக வண்டி வண்டியாக குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டியெல்லாம் கூட்டின்னு வந்தாங்க தேட்டருக்கு. ஆனால் பல தேட்டரில் விடல வந்து. காரணம் என்னென்னா, அது ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம். முன்கூட்டியே சில பிவிஆர் மாதிரியான தேட்டர்லாம் வந்து முன்கூட்டியே இது ஏ சர்டிஃபிகேட் படம், தயவு செய்து குழந்தைங்களை கூட்டின்னு வராங்க, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள கூட்டின்னு வராதிங்க, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு வந்து அடையாளம் தெரியல, இவர் ஆக்கிற பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு வயசு பையன் மாதிரி இருக்காருன்னா அதுக்கான அடையாள அட்டையோடு வாங்குன்ற அளவுக்கு அந்த படத்துக்கு அவ்வளோ கெடுபிடி. சில தேட்டர்லாம் சண்டையே போட்டாங்க வந்து. காரணம் என்னென்னா, இது அடல்ட் ஒன்லி அப்படின்ற படம். அடல்ட் ஒன்லினா நம்ம பல பல காலங்களில் நாங்கள் படிக்கிற காலத்துலாம் ஏ அப்படின்னு பெருசாக போட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த படத்தை அந்த தேட்டர் வாசல்லே நிற்க விட மாட்டாங்க பசங்களை, டேய் போடா அப்படின்னு அந்த போஸ்டரே பார்க்க விட மாட்டாங்க. ஆனால் கூலி படத்துக்கு என்ன காரணம்னா, இப்போ வந்து அடல்ட்ஸ் ஒன்லி அப்படின்னா வன்முறைகள், அப்புறமா வந்து மிகப்படுத்தப்பட்ட காட்சி, குழந்தைங்களாம் பார்க்கக்கூடாது, இதனால் அதோடு சேர்ந்து வல்கரான காட்சிகளும் உண்டு அப்படின்னு. சரி ஓகேங்க. பெரும்பாலும் அந்த காலகட்டங்களில் என்னென்னா, இந்த தாவணி கனவு படத்தில் வந்து பாக்கியராஜ் தங்கச்சிங்களோட படம் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஒரு மோசமான காட்சி, மோசமான காட்சினா ஒரு ஆபாச காட்சி வந்தவொடனே என்ன பண்ணார், கீழே சில்லறையை போட்டு எல்லாம் கீழே சில்லறையை தேடுங்கன்னு அது முடிஞ்ச பிறகு திரும்ப பார்க்க வைப்பார். அதை கண்டுபிடிச்சிருவாங்க தங்கச்சிங்கெல்லாம் வந்து. இதுதாங்க இதுவாக இருந்தது. இப்போ இந்த கூலி படத்துக்கு அப்படி வந்து பசங்கள்லாம் என்னன்னா, இவங்க சொன்னது என்னென்னா, ஏங்க நாங்கள் என்னங்க வந்து இந்த ஹார்பரை தப்பாக காட்டுறீங்க, அப்புறமா வந்து நாற்காலியில் உட்கார வச்சு ஒரு பாடி இருக்கிறீங்க, இதெல்லாம் எத்தனையோ பட் இதில் பார்த்தாச்சு. சரி, முகம் சுளிக்கிற மாதிரி அருவருக்கத்தக்க படுக்கை அறை காட்சிகள் ஏதாவது இருக்கான்னு தியேட்டரில் விவாதம் பண்ணவங்க சண்டை போட்டவங்களாம் உண்டு. இது ஏன் சொல்கிறேன்னா, ஏம்பா சினிமாவுக்கு மட்டும் சென்சார்ன்றீங்க, சின்ன திரைக்கு எப்போ சார் சென்சார் கொடுக்க போறீங்க? இது பல காலமாக இருக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கி சின்ன திரைன்னு முதல்ல வீட்டுக்குள்ளே டிவியாக இருந்தது, இப்போ படுக்கை அறையில் உள்ளங்கைக்குள்ளே வந்தாச்சு. டக்குன்னு எடுத்து மறைச்சு உள்ளே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு குடும்பமே உட்காந்து பார்க்கறதுக்கு இன்னைக்கு பயப்படுறாங்க சின்ன திரையை. ஒரு காலத்தில் குடும்பமாக உட்காந்து, இப்போ தூர்தர்ஷன் வந்த புதுசில் செவ்வாய்க்கிழமை ஆனால் ஏழரை மணிக்கு ஒரு நாடகம் போடுவாங்க. அப்போ டிவி இருக்கிற வீடு ஒரு தெருவில் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் டிவி இருக்கும். ஒட்டுமொத்த தெருவும் வந்து அங்கே வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க ஏழரை மணிக்கு அது தூர்தர்ஷனில். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், குடும்பத்தோடு பார்க்கக்கூடியது. காலங்கள் மாறும்போது எல்லாம் மாறும். ஆனால் இப்போ ஒரு நிகழ்ச்சி ஒன்று பார்த்தோம், ஒரு தனியார் தொலைக்காட்சி இதில், எனக்கு உண்மையிலே தூக்கி வாரி போட்டதுங்க வந்து. அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பசங்க அப்படின்னு. இது பாருங்கள், நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, நாங்கள் படிக்கும் காலத்தில் பத்தரை மணிக்கு ஒரு காட்சி போடுவோம் சனி ஞாயிறில் வந்து. அது என்னென்னா கில்மா படம். அது வைக்கிற ட டைட்டில்னால் அஞ்சரைக்குள்ள வண்டி, அப்புறமா கில்மாவோ கில்மா, single pasanga, நீயும் நானும் போடி, ஏதாவது ஒன்று இருக்கும். அதில் பெரிய ஏன் போட்டால் அது கிடையாது, அலோடே கிடையாது. ஏறக்குறைய இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டுது. ஒரு நண்பர் தான் சொன்னார், முழுசாக பாருங்கள், அதை பாருங்கள், எப்படின்னு பாருங்கள், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் கொந்தளிக்கிற ஆளாச்சு, இதுக்கும் கொந்தளிங்க பார்க்கலாம் அப்படின்னாரு வந்து. நீங்கள் சிங்கிள் பசங்கன்னு வைங்க, அப்புறம் சிங்கிள் டீன் வைங்க, அப்புறமா வந்து பெட்ரூம்னு வைங்க, அது உங்களுக்கு ரைட்டு. அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி ஒரு வரைமுறைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
நீ கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நாங்கள் திரைப்படத்தில் காட்டாதில் காட்டுறோம், அப்புறம் வந்து ஓடிடியில் இல்லாத நாங்கள் காட்டுறோம். ஓடிடியில் கூட ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அதெல்லாம் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி ஒரு டிவியில் ஒரு ரியாலிட்டி ஷோ பயங்கர ட்ரெண்டிங்கில் போகுது, அதை எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்க பாருங்கள். அதுலேயே பெரிய புத்திசாலி இருந்து அதை தாண்டி இதை பார்க்குற லட்சத்தில் தாண்டி கோடான கோடி, நான் சொல்கிறது இந்த டூ கே கிட்ஸு இவங்களுக்கான என்ன என்ன வரும்னா, எப்பா இதெல்லாம் சர்வ சாதாரணம் பொழுது, நாமளும் வெளியே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. சில பேர் எப்பா என்னையா மோசமான நிகழ்ச்சியாக காட்டிட்டாங்க, என்னதான் நீ சொல்ல வர அப்படின்னு அந்த சிங்கிள் பசங்க நாங்கள் நான் வாட்ச் பண்ணிட்டு வரேன். இதனுடைய கான்செப்ட் என்ன அப்படி என்றால், இன்ஸ்டாவில் மிக பிரபலமாக இருக்கிற சில பேர் அவங்கள தேர்ந்தெடுத்துட்டாங்க, அவங்கள அந்த நிகழ்ச்சிக்குள்ள கொண்டு போகிறது. டிவி சீரியலில் பிரபலமாக இருக்கிற நடிகைகள், இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க யார்? ஆணு, அங்கே வந்து பெண். இப்போ இந்த பசங்க அந்த நடிகைகளை இம்ப்ரெஸ் பண்ணி லவ் பண்ணணும், அவங்கள வந்து கட்டி பிடிக்கணும், டூயட் பண்ணணும், ஏதாவது வகையில் இம்ப்ரெஸ் பண்ண நீ, இதுதான் கான்செப்டு, ரைட்டு. இங்கே இப்போ இன்ஸ்டாவில் இப்போ இன்ஸ்டா தானே கிட்டத்தட்ட இன்றைக்கு இளைஞர்களையும் இளைஞர்களையும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறது இன்ஸ்டா தான் வந்து. அதை சொன்னால் நம்மளை வந்து பூமர் அங்கிள், அந்த அங்கிள், இந்த அங்கிள் சொல்லிங்க, அதை தாண்டி இருங்க. ஏன்னா கால சூழ்நிலை மாறும் பொழுது ஒவ்வொரு இதுவாக அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கணும் மனுஷன். அந்த அப்டேட்டும் ஒரு அளவுக்கு எல்லை மீறி போகும் பொழுது தான் பல விஷயங்கள் ஓவராக மாறிடும். அதில் நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. கெட்டது அதிகப்படியாக மாறிடுச்சுன்னு ஆயிடுது. இந்த இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கிற இந்த ஆண்கள் டிவி சீரியல்களில் பிரபலமாக இருக்கிற பெண்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த நிகழ்ச்சியோட ஒன்லைன் இதுதான் அப்படின்போது, இந்த ஒன்லைன் கேட்டால் உனக்கு என்ன வலிக்குது, இதில் இதில் என்ன பெரிய என்ன உலகமாக குற்றமா அப்படின்னு. அந்த மு இந்த நிகழ்ச்சியோடைய முதல் ஜட்ஜாக வந்தவர் யாருன்னா புதுமை பித்தன் பார்த்திபன். அப்புறம் சுருதிகா, இந்தி பிக் பாஸில் இன்னொன்று சொன்ன நிறைய பேர் தெரியாது, தேங்காய் சீனிவாசன் ஒரு நடிகர் இருந்தார், காமெடி நடிகர். அது ப பசங்கள்லாம் பல பேர் தெரியும். அவங்களுடைய பேத்தி சுருதிகா, அவங்க அம்மா வந்து பஞ்சாபி, அவங்க அப்பா வந்து தமிழர். நான் போய் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு வார பத்திரிக்கை பண்ணியிருக்கிறேன் வந்து. இவங்க அப்புறம் இன்னொரு ஜட்ஜி, இவங்க மூணு பேர் இருக்காங்க. இதில் ஒரே ஒரு எபிசோடு நிறைய இருக்குது. நான் ஒன்று பார்த்தேன். நான் பார்த்த பிறகு எனக்கே அதாவது கான்செப்ட் என்னென்னா, ஒரு திரைப்படத்தில் வந்த காட்சியை ரீக்ரியேட் பண்ணுறது. ரீக்ரியேட் பண்ணுங்க நீங்கள், நல்ல விஷயந்தான். திரைப்படத்தில் எவ்வளோ காட்சிகள் இருக்குது, நீங்கள் இந்த நிகழ்ச்சியை வேறு விதமாக மாற்றினீங்கன்னா திரைப்படத்தில் நம்மளை உருக வைக்கிற காட்சி இருக்குது, நாட்டுப்பற்றுக்கான காட்சி இருக்குது, தன்னம்பிக்கை காட்சி இருக்குது. இன்றைக்கி இளைஞர்களுக்கு நீ எதுக்கு சோர்ந்து போகாத, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுன்னு பல பிரபலங்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் நடித்து அத்தனை காட்சிகள் இருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா, நான் பார்த்ததுல சூரியவம்சம் படம், அந்த படத்தில் சரத்குமாரும் தேவயானியும் வந்து வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும். ஏன்னா சரத்குமாரை அவமானப்படுத்திடுவாங்க, அவர் வந்து அந்த வீட்டில் வேலைக்காரராக இருப்பார், அதனால் அவமானப்படுத்திடுவாங்க. படித்த பொண்ணு தேவயானியை கல்யாணம் பண்ணிப்பார். கல்யாணம் பண்ண உடனே இவங்களை வந்து தள்ளி வச்சுருவாங்க. தன் கணவனை பெரிய ஆளாக்கணும், கணவனை மனைவி முடிவு பண்ணுவாங்க. அந்த காட்சி உங்களுக்கு தெரியும். அது உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த முதலிரவு இப்போ வேணாமே, நம்ம இதுவான பிறகு தள்ளி வச்சுப்போம் அப்படின்னு அவர் கிளம்பி ஆய் சுற்றுல வெளியே போய் படுக்கணும். வெளியே ஏன் படுக்கணும், உள்ளவே நம்ம கட்டுக்கோப்பாக இருந்தால் பரவாயில்லன்னு இடையில இடையில இந்த பல்லி கத்திக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அதில் வந்து கெவலின்னுவாங்க இந்த நிகழ்ச்சியில், பல்லின்னு கெவலி கத்துது பார்த்தீங்களா, கெவலி கத்துது பார்த்தீங்களான்னு இது மாதிரி போயிட்டுருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் அந்த பெண் நடிகை அவங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரவிக்கு போடாமல் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த koomapatti தங்கபாண்டியன் அவர் தான் வந்து இந்த சரத்குமார் கேரக்டரில் நடிக்கிறார். ரைட்டு, ஒரு ரீக்ரியேட் பண்ணியிருக்கீங்க. போய்கிட்டே இருக்குது. ஜட்ஜி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, ஆடியன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கோடான கோடி ரசிகர்கள் அதை பார்க்க போகிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போயிட்டுருக்கு. அதே போல் கெவலி கத்தம், நீங்கள் ஏன் வெளியே படுக்கிறீங்க, உள்ளே வாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்களா பார்த்தீங்களா மறுபடியும் கத்துது. நான் போய் விளக்கை அணைச்சிட்டு வரேன்ட்டு விளக்கை போய் அணைக்கிற நேரத்து படத்தில் வர காட்சி, சூரியவம்சத்தில் வர காட்சி, அந்த பல்லி வந்து தேவயானி மேலே விழுந்துடும். விழுந்துடும். ஆண் கத்தணும்னு சரத்குமார் வந்து கட்டி பிடிச்சிப்பார். கட் பண்ணால் சாங் சலுக்கு சலக்கு சலிக்கு சலக்கு சலக்கு சலக்குன்னு. ஓகே, இதில் என்னய்யா தப்பு இருக்குது, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு திரைப்படத்தில் பார்க்குறது வேற, நீங்கள் ரியாலிட்டி ஷோவில் பார்க்குறது. ரியாலிட்டி ஷோன்றது என்னென்னா உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிற ஒரு விஷயந்தான் வந்து. இந்த திரைப்படத்தை அங்கே ஒரு கோடியில் நிற்கிறது, அங்கேருந்து பார்க்குறது ரைட்டு, அது திரைப்படம்ன்ற ஒரு கண்ணோட்டத்திலே பார்ப்பீங்க. ரியாலிட்டி ஷோவுடைய கான்செப்ட் என்னன்னா உன் வீட்டில் உன் பெட்ரூமில் உன் ஹாலில் நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு. இந்த ஜட்ஜும் உட்காந்துட்டு இருக்காங்க. கட்டி பிடிச்ச உடனே ஓன்னு கத்தி அதில் மினுக்கு மினுக்கு லைட் எரிஞ்ச உடனே என்னடான்னு பார்த்தா ரீடேக் எடுக்கணுமா. அடப்பாவிகளான்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் ரீடேக்கு அதே மாதிரி ஒரு காட்சி போய் இதில் உச்சக்கட்டம் என்னன்னா கட்டி பிடிச்சிடுவாங்க. கட் பண்ணால் ஒரு மெத்தை, அந்த மெத்தையில் ஒரு போர்வை, போர்வைக்குள் இரண்டு உருவங்கள். இதுக்கு மேலே நான் விவரிக்க விரும்பலை. எனக்கு உண்மையிலே எங்கே போயிட்டுருக்கு இதில் நீங்கள் சொல்லலாம் வந்து, எப்பா இன்றைக்கி வந்து சர்வசாதாரணமாக ஆயிட்டு உள்ளங்கையில், இதெல்லாம் விட மோசமாக இருக்குன்னா அதெல்லாம் வேறங்க. தடை செய்யப்பட்ட ஒன்று, அதெல்லாம் வந்து பதினெட்டு ப்ளஸ் அப்படின்னு இருக்கிற ஒன்று. இன்று இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் ஒரு ஃபேமிலியோட, இப்போ தனித்தனி ரூம் இருக்கும், தனித்தனி டிவி இருக்கும், ஒரே ரூம், ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் கூட இல்லை, ஒரே ஒரு ஹாலில் குடும்பம் நடத்துகிற ஒரு குடும்பம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு டிவி தான். அந்த ஒரே ஒரு நிகழ்ச்சியை குடும்பமே பார்க்கணும்னா அந்த பிள்ளைகள் அதை பார்க்கும்பொழுது அந்த பெற்றோர்கள் எப்படி எப்படி இருக்கும் அவங்க மனசு. இதை நின்றுக்கிட்டு கை தட்டுறதும் விசில் அடிக்கிறதும் பார்த்திபனுக்கு உண்மையிலே பாவம் சிரிப்பும் வரல, அழுகையும் வரல. அவர் பாட்டு மென்று மெருகி, ஏன்னா அவர் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாரு. நல்ல காலம் அவர் அவரும் சுருதிகாவும் ஜட்ஜாக இருந்து விலகிட்டாங்களாம். இதை விட என்னன்னா இஞ்சி இடுப்பழகி சாங்கு அதை ரீ ரீக்ரியேட். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த இந்த ஷோவோடைய வரவேற்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது முக்கியமான ஒரு விஷயம். உண்மையிலே ஷோ வரவேற்பு பெறட்டும், அதாவது இதுவாக போகட்டும், ஒரு வரவேற்புன்னு எங்கே நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இதை ஒரு ரீக்ரியேட் பண்ணாங்க. ஒரு ஸ்டுடியோக்குள்ளே எடுக்கப்பட்ட அந்த காட்சி அடுத்தடுத்த காட்சிகள் அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகள் வந்து எந்த லொக்கேஷனோ, இப்போ தேவர் மகன்லேருந்து ஒரு காட்சி இஞ்சி இடுப்பழகி காட்சி, அந்த காட்சியை ரியலாக எங்கே போய் எடுத்தாங்களோ தென் மாவட்டத்தில் அங்கே போய் எடுத்து அதே மாதிரி எடுத்திருக்காங்க. வந்து அதே இதில் எடுத்திருக்காங்க, அதே கிணறு, அதே இது, அதே துண்டு, அதே லொக்கேஷன் வந்து.
அதை ஷூட் பண்ணிட்டு வந்து இங்கே இவங்க பார்வையாளர்கிட்டையும் ஜட்ஜுக்கிட்டையும் காட்டி அவங்க நல்லா கட்டி பிடிச்சாங்களா, பிரமாதமாக இது பண்ணாங்களா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி எங்கே போயிட்டுருக்கு. இது வந்து பேரே பாருங்கள், சிங்கிள் பசங்க அப்படின்னு வந்து எங்கே கொட்டி கிடக்குதுங்க ஆயிரம் கான்செப்டு நம்ம முன்னாடி வந்து. திறமையானவர்கள் எவ்வளோ பேர் இதில் இருக்காங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி தான் நீங்கள் இது பண்ணணுமா? இன்றைக்கி டிஆர்பி முக்கியமான ஒரு விஷயம் தான், போட்டி அதை விட முக்கியமான ஒரு விஷயம்தான். சேனல்கள் உண்மையிலே நீங்கள் போட்டிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பார்த்தா சமையல் கலைக்கு வந்து ஒரு ஒரு சமையல் கலை வந்து ஹிட் ஆகுதுன்னா இன்னொரு சேனல் தான் நான் கூட நினச்சேன், நான் ஏன்பா அதான் ஹிட் ஆகிட்டு இருக்கேன், இன்னொருத்தன் ஏன் அதை காப்பி அடிக்கிறேன், அதையும் எவ்வளோ பரவாயில்ல மேலுன்ற நான். இது இது கண்டிப்பாக இன்னொருத்தர் யாராவது பண்ண ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் மீறி இவ்வளோ ஒரு மோசமான ஒரு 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 காட்சியை ரீக்ரியேட்டுன்ற பேரில் வச்சிருக்கிறது எவ்வளோ ஒரு அப்ப ஒரு அப்பட்டமான ஒரு விஷயம் வந்து. நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்தியா விடுங்க, தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேருக்கு மேலே மக்கள் இருக்காங்க, பல குடும்பங்கள் இருக்குது. அப்படின்ற பொழுது அந்த குடும்பங்களில் வந்து நடுத்தரத்திற்கு கீழ் உள்ள குடும்பங்கள் அவங்க இன்னும் கூட பல குடும்பங்களில் டிவி கிடையாதுங்க வந்து. அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு நிகழ்ச்சியை ஒரு குடும்பமே பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கும் பொழுது அவங்களால சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. தாவணி கனவுகளில் பார்த்திபன் சில்லறையை கீழே கொட்டினாரு. இங்கே ரிமோட் கையில் இருக்குதுல்ல, நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா பிள்ளைங்க கத்தம் வந்து போடாது அப்படின்னு. இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இன்ஸ்டாவில் உள்ள பிரபலங்கள், இல்லை டிவி சீரியல்கள் ஒரு பக்கம் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் இதை பண்ணும்பொழுது நாம் ஏன் இதை முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக வரும். அப்படி ஒரு நோக்கம் அவங்க மனசுல எழும். நீ என்னையா இன்னும் பழமவாதி மாதிரி பேசி, பழமவாதி புதுமவாதிலாம் கிடையாதுங்க. புதுமையெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு ஒருவன் தான் நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் எடுத்து பாருங்க, நீங்கள் நீ இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களை எடுத்து பாருங்க, நீ நியூஸ் சேனலில் பாருங்க, ஒவ்வொரு நாளும் வர செய்திகள் எவ்வளோ மோசமான ஒரு செய்திகளாக இருக்குது. அந்த செய்திகளை சொல்றதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. அதனால தான் பார்த்திபனா அந்த சுத்திகாவும் அவங்களும் விலகிட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தா டிஆர் வந்து ஜட்ஜாக இருக்காரு, என்ன காரணம் தெரியல. இதுல ஒரு முரண்பாடான ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையில பயங்கர முரண்பாடான ஒரு விஷயம், டி ராஜேந்தர் இதுவரைக்கும் எந்த சினிமாவிலும் எந்த கதாநாயகியும் பெண்ணையும் தொட்டு நடித்தது கூட கிடையாது. தொட்டு இன்றைக்கு வரைக்கும் தொட்டு நடிச்சது கிடையாது. ஆனால் இந்த ஷோவோட எதுவுன்னா கட்டிப்புடி வைத்தியம் தான் அந்த ஷோ முழுக்க கட்டிப்புடி கட்டிப்புடி. அதுக்கு ஒரு ஜட்ஜா உட்காந்துட்டு இருக்காரு. அவுட்டோரில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சியை, ரீக்ரியேட் பண்ணப்பட்ட ஒரு காட்சியை, ஒரு மோசமாக சித்தரிக்கப்பட்ட ஒரு காட்சியை அதை கொண்டு வந்து எடிட் பண்ணி அதை போட்டு காமிச்சு ஒரு எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டுறது எந்த விதத்தில் நியாயம் வந்து? என்ன இது எங்க போயிட்டு இருக்கு? இன்னும் இதை வளரவிட்டால், நான் பொதுவாக சொல்றவன் வந்து, இன்னும் உள்ளதை வளரவிட்டால் ஆடை குறைப்பு நடக்கும், படுக்கை அறை காட்சிகள் மிக மோசமாக வரும். நிச்சயமா சொல்றேன். நீங்க ஏதோ தெரியாத இன்ஸ்டாவில் பார்க்கறது, அப்புறம் ஒளிஞ்சிருந்து பார்க்கறது, அது ஏதோ ஒரு அது அதுவும் தவறு தான், அது அதோட முடிஞ்சு போயிடும். இது லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது இது ஓவரா போயிடும்.
அப்புறம் single pasanga அப்படின்றத விட அது எனக்கு வார்த்தையே வரல, அதை சொல்கிறேனே. அந்த காலத்தில் வந்து அந்த அந்த சமயங்களில் இந்த போஸ்டருக்கெல்லாம் வந்து போஸ்டர் எழுத்தை விட தாண்டி ஏன்னு தான் பெருசாக வைப்பாங்க. என்ன காரணம்னா உள்ளே வந்துடக்கூடாது, அவன் தேட்டருக்கு உள்ளே வந்துடக்கூடாது, தெரியாது, டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஏதாவது ஒரு வழியில் அவன் வந்துடக்கூடாது, அந்த போஸ்டர் பக்கமே அவன் நிற்கக்கூடாதுன்னு இந்த காலகட்டம் போய் இன்னைக்கு வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு மோசமான ஒரு மோசமான நிகழ்ச்சிகள் ரியாலிட்டி ஷோன்ற பேரில் வந்து நிற்குது. அதுக்கு சினிமா பிரபலங்கள் கூமாம்பட்டி, நாமாம்பட்டி, அந்த பட்டி, இந்த பட்டி, இவங்கெல்லாம் யாருங்க? நீங்களாம் வந்து என்னையா வந்து ஒரு டிஆர்பிக்காகவும் பணம் சம்பாதிப்பதற்காகவும் ஸ்பான்சருக்காகவும் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் வந்து ஒரு விசுவன் அரட்டை அரங்கம்னு ஒரு நிகழ்ச்சி சக்கப்போடு போட்டது வந்து தெரியுங்களா? கேலிலாம் பண்ணாங்க அதை பற்றி. எவ்வளோ தன்னம்பிக்கையானதெல்லாம் உண்டு வந்து லாரன்ஸ் மாஸ்டர் மாற்றுத்திறனாளிகளை வச்சு எத்தனை எத்தனை எபிசோடு ஒரு ஷோ பண்ணார் தெரியுங்களா? எவ்வளோ பெரிய வரவேற்பு, உலகம் முழுக்க பெரிய வரவேற்பு. சோம்பே சோம்பேறியா கிடந்தவங்களாம் எழுந்து உழைக்க ஆரம்பிச்சான். இவங்களாம் ஒரு அதாவது மாட்டு கை கால் இல்லாதவங்களாம் இந்த அளவுக்கு அவன் திறமையை காட்டுறான். சோம்பேறியா உட்காந்து படுத்துக்கிட்டு இருக்கேடா நாயை கிளம்புடான்ற அளவுக்கு அவன் மனசாட்சியை துட்டி தட்டி எழுப்பிச்சு வந்து அப்படியாப்பட்ட நிகழ்ச்சிகள் வந்த இந்த தொலைக்காட்சியில் தான் இன்னைக்கு இது மாதிரி single pasanga அந்த பசங்கன்னு ரியாலிட்டி ஷோன்ற பேரில் உங்கள் படுக்கை அறை காட்சிகளை வீட்டுக்குள் திணிக்கிறீர்கள் என்பதுதான் மிக வெட்கக்கேடான ஒரு விஷயம். இதோடு அதை நிறுத்திக்கணும் தான் என்னுடைய ஆசை வந்து. இதுக்கப்புறம் தொடர்ந்தா பார்வையாளர்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். வருங்காலத்தில் இது வளர வேண்டாம் என்பதுதான் என்னுடைய முழு விருப்பமும் கூட. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.